இன்னைக்கு நான் ஒரு இடத்துல நான் வேலை கேட்க போறேன் அப்படின்னா கூட என்னை 2 நாள் சும்மா வச்சிருப்பாங்க. 3வது நாள் என்ன பண்ணுவாங்க, அங்கேயும் எனக்கு பாலியல் தொல்லை தான் நடக்கும். ஏன்னா நான் ஒரு திருநங்கை. அப்போ நான் எங்க போனாலும் எனக்கு சொசைட்டில பாதுகாப்பு கிடையாது. அப்போ என்னோட திருநங்கை சமுதாயத்துல எல்லாரும் என் முன்னோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராஸ்டியூஷனும் begging தான். அப்போ கண்டிப்பா திருநங்கைகள்லாம் அதுல தான் தள்ளப்படுவோம். நான் மாறும்போதும் ப்ராஸ்டியூஷன் பண்ணேன், மாறியும் ப்ராஸ்டியூஷன் பண்ணேன். எனக்குன்னு ஒரு லைஃப் நான் கொண்டு போகும்போது தான் என்னோட லைஃப் நான் கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ நான் இதுதான் பண்ணணும் அப்படின்னும் போது தான் என் லைஃப் மாறுதே தவிர, நான் வளர்ந்து வரும்போது என்னோட வாழ்க்கை பாலியல் தொழிலாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து பிச்சை எடுக்கணுங்கிறது எங்கள் இது கிடையாது, பாலியல் தொழில் பண்ணுறது தான் எங்களோட இது கிடையாது. ஆனால் எங்களுக்கு நார்மலாக எல்லாருக்கும் பசி எடுக்கிற மாதிரி தான் எனக்கும் பசிக்கும், எல்லாரும் ட்ரெஸ் போடுற மாதிரி தான் எனக்கு ட்ரெஸ் போடணும்னு தோணும். இதெல்லாம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக சம்பாதிக்கணும். எனக்கு அந்த சம்பாத்தியம் எங்கே கிடைக்கும்? பாலியல் தொழில் பண்ணாதான் கிடைக்கும், பிச்சை எடுத்தாதான் கிடைக்கும். நான் சும்மா வீட்டில் இருந்தால் கிடைக்குமா? 3 நாள் 4 நாள் பட்னியாக கிடப்பேன், 4வது நாள் என்ன கிடப்பேன், என்னவா இருப்பேன், செத்து போயிருப்பேன், அவ்வளோதான். நான் என் வயிற்று கடவுள் வந்து படைக்கும் போதே எல்லாருக்கும் ஒரே மாதிரி படைச்சிட்டு ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா எங்களுக்கு வச்சு படைச்சிட்டாங்க. அதனால நாங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கடவுள் ஒரு நாள் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நீ என்னவா, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நீ தானே என்னை படைச்ச, நீ ஒரு நாள் இப்படி இரு அப்படின்னு சொல்லி நான் அந்த கடவுளுக்கு சாபம் கொடுத்து நீ அப்படி இருக்க வைப்ப.